பாடசாலை மாணவிகள் மாணவர்களுக்கு வரக்கூடிய கேள்விதான் இது. நல்ல பயனுள்ள கேள்விகள். சிறுக்க பொறுத்தளவுல எந்த சந்தர்ப்பத்திலும் சிறுக்கு செய்ய முடியாது, நிர்பந்திக்கப்படுகின்ற நிலையிலே தவிர. நாங்க நிர்பந்திக்கப்பட்டாலே ஒழிய சிறுக்கு செய்ய முடியாது. புத்தரும் கடவுள் தான் என்று சொல்லி, சிவபெருமானும் கடவுள் தான் என்று சொல்லு ஒருத்தர் என் தலையில துப்பாக்கியை வைக்கிறாரு. எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன்? படிக்கும் போது சிறுக்கான வார்த்தைகளை படிக்கிறோம், அதை சரி கண்டு படிக்க கூடாது. இப்ப உதாரணத்துக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஃபிரௌனுடைய வரலாறை பத்தி அல்லாஹ் பேசுறான். பேசும்போது நான் தான் உயர்ந்த கடவுள் என்ற வார்த்தையை இப்ப நானும் சொல்றேன். இப்ப நான் அல்லாஹ்க்கு சிறுக்கு செஞ்சது ஆகுமா? ஒரு சாமியை கும்பிடுற மாதிரி ஒரு காட்சி போகுது, நான் இதை பாக்குறேன். பார்த்ததுனால நான் சாமி கும்பிடுறத அனுமதிச்சேன் அர்த்தமா? இல்ல. அங்க சாமி கும்பிடுறத சரியான டைம்ல போயிட்டு காளி அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சா பாருங்க, இப்பாவுக்கு வேண்டுதல் நிறைவேறும். கதையில இருக்கிறத நான் வர்ணிச்சு பேசிட்டேன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை அந்த சிலையை பார்க்க போனதை தடுத்தாங்களா? கோயிலுக்கு போயிட்டு பார்த்தாங்களே, கிறிஸ்தவ ஆலயத்துல போயிட்டு அந்த சிலையை பார்த்தாங்களே, அதை தடுக்கல. படிக்கிறத தடுக்கல. எதை தடுத்தாங்க?
பொதுவாக ஓ லெவல் சிலபஸில் தமிழ் இருக்கிற பாடங்களில் இந்த தமிழில் உள்ள தெய்வங்களை பற்றி சொல்லி வாரது. அதை நான் வந்து படித்த கொள்ள எனக்கு அன்னைக்கு வார ஞாபகத்தை வச்சு வந்து பாடம் பண்ணுறேன். எனக்கு எந்த கொள்கை ரெண்டாவது சயின்ஸில் மூன்று கொள்கை, இஸ்லாத்துக்கு எதிரான மூன்று கொள்கைகள், அதை வந்து படிக்கிற, அதை வச்சு டிபேட் பண்ணுற, அதெல்லாம் வச்சு செய்கிற வந்து நாங்கள் செய்கிற இஸ்லாத்துக்கு ஒரு முரணான செயல்.
சரி, நல்ல கேள்வி ஒன்று கேட்குறாங்க. அதாவது இப்ப நாங்க வந்து பாடசாலை மாணவிகள் மாணவர்களுக்கு வரக்கூடிய கேள்விதான் இது. நல்ல பயனுள்ள கேள்விகள். இப்ப நாங்க பாட புத்தகங்கள்ல பாடம் படிக்கிறோம். படிக்கும்போது தமிழ் பாடம், இலக்கண பாடங்கள், இந்த இலக்கியங்கள் படிக்கும்போது பல சிறுக்கான வார்த்தைகள் எல்லாத்தையும் நாங்கள் கவிதைகளா மனப்பாடம் செய்ய வருது, எழுத வேண்டி வருது. சில நேரம் பட்டிமன்றம் வைக்கிறாங்க, அந்த நேரத்துல நாங்க இதுக்கு வந்து வக்காலத்து வாங்கி சார்பா வந்து பேச வேண்டி வருது. இந்த மாதிரி பேசுவது மார்க்கத்துல அனுமதி உண்டா, இதுக்கு மார்க்கம் அங்கீகரிக்குதான்னு கேட்கிறாங்க. படிக்கிறவங்க முகம் கொடுக்கிற பிரச்சனை இது. சிறுக்க பொறுத்தளவுல எந்த சந்தர்ப்பத்திலும் சிறுக்கு செய்ய முடியாது, நிர்பந்திக்கப்படுகின்ற நிலையிலே தவிர. நாங்க நிர்பந்திக்கப்பட்டாலே ஒழிய சிறுக்கு செய்ய முடியாது. நிர்பந்தம் என்றா என்ன? நான் வந்து அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்று சொல்லிட்டு வாழ்றேன். ஆனா நீ சொல்லு, அல்லாஹ்வை தவிர கடவுள் இருக்கிறார் என்று சொல்லு, புத்தரும் கடவுள் தான் என்று சொல்லு, சிவபெருமானும் கடவுள் தான் என்று சொல்லு ஒருத்தர் என் தலையில துப்பாக்கியை வைக்கிறாரு. எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன்? ஒண்ணு, துப்பாக்கியால சுட்டாலும் பரவாயில்லை, நான் ஏகத்துவத்துல உறுதியா இருக்கிறேன்னு மரணிக்கலாம். அல்லது இந்த நிர்பந்திக்கப்பட்டுட்டேன், இல்லை இந்த வார்த்தையை சொல்லாட்டி உயிர் போயிடும். அந்த டைம்ல உயிருக்கு ஆபத்துன்னு வரும்போது இஸ்லாம் சொல்லுது, இல்லாமன் உக்ரிய, அவர் நிர்பந்திக்கப்படுகிறார். வ கல்புஹு முத்துமைனும் பில் ஈமான், ஆனால் உள்ளம் ஈமானில் உறுதியாக இருக்கிறது. உள்ளம் உறுதியாக இருக்கும் நிலையில், ஈமான் உறுதியாக இருக்கும் நிலையில் ஒருத்தர் நிர்பந்திக்கப்பட்டால் அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், குத்தம் பிடிக்க மாட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த அடிப்படையில சிறுக்கான வார்த்தைகளை சொல்லலாமே தவிர பாடம் படிக்கிறதுக்காக சிறுக்கான வார்த்தைகளை நாங்க நியாயம் கற்பிச்சு கொண்டு என்ன செய்ய முடியாது, வாதிட முடியாது. படிக்கலாம், படிக்கும் போது சிறுக்கான வார்த்தைகளை படிக்கிறோம், அதை சரி கண்டு படிக்க கூடாது. இப்ப உதாரணத்துக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஃபிரௌனுடைய வரலாறை பத்தி அல்லாஹ் பேசுறான். பேசும்போது வக்கால அன ரப்புக்குமுல் அலா, ஃபிரௌன் சொன்னான் நான் தான் உயர்ந்த கடவுள். ஃபிரௌன் சொன்னானா நான் தான் உயர்ந்த கடவுள். இப்ப நாங்க இந்த குர்ஆன் வசனத்தை வாசிக்கும் போது ஃபக்கால ஃபிரௌன் சொன்னான் அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த கடவுள் என்ன இப்ப நான் பாடமாக்குறேன். ஃபக்கால அன ரப்புக்குமுல் அலான்னு அல்லாஹ் சொல்றான், நான் உயர்ந்த கடவுள் என்றான். இப்ப நான் இதை மனப்பாடமாக்கும் போது ஃபக்கால அவர் சொன்னார் அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த கடவுள் இப்படி என்றேன். இப்ப நான் தான் உயர்ந்த கடவுள் என்ற வார்த்தையை இப்ப நானும் சொல்றேன். இப்ப நான் அல்லாஹ்க்கு சிறுக்கு செஞ்சது ஆகுமா? ஆகாது. ஏனென்றா நான் மனப்பாடமாக்குறேன் எப்படி? நான் தான் உயர்ந்த கடவுள் என்று அவர் சொன்னார். அவர் சொல்றதை எடுத்துக்காட்டாக நான் மனப்பாடமாக்குவதும், எடுத்துக்காட்டாக வாதம் வைப்பதும், எடுத்துக்காட்டாக எடுத்து பேசுவதும் சிறுக்காகாது. ஆனா ஃபிரௌன் என்பவன் கடவுள்தான், அது உண்மைதான், அவனுக்கு சக்தி உண்டு, அவனுக்கு நன்மை செய்யும் தீமை செய்யும் சக்தி உண்டு என்று நான் நாலேஜ் இப்படி ஃபிரௌன் நடந்து கொண்டான் என்ற வரலாறை படிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி இருக்குதே தவிர, அதை நியாயம் கற்பிச்சு அதை நான் உள்வாங்கி அதை பட்டிமன்றம் நடத்தி நியாயப்படுத்தினால் நான் சிறுக்கு செய்யறேன்னு அர்த்தம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இது போன்ற இப்ப சிவபெருமானுக்கு சக்தி கூடயா, விஷ்ணுக்கு சக்தி கூடயா, இலக்கிய ரீதியாக நீங்க இதை பேசுங்க, கவிதை இயற்றுங்க, நீங்க இதை ஆர்குமெண்ட் பண்ணுங்க, பட்டிமன்றம் நடத்துங்கன்றாங்க. இதுக்கு நாங்க கலந்து கொள்ளலாமா? கலந்து கொள்ள முடியாது. யாருக்கு சக்தி இருக்குதுன்னு சொன்னாலும் நான் சிறுக்கு செய்யறேன்னு அர்த்தம். ஆனா சிவபெருமாண்ட ஆற்றல் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன், சிவபெருமாண்ட ஆற்றல், விஷ்ணுவின் ஆற்றல், கணபதியின் ஆற்றல், இது அறிவுக்காக படிக்கிறது. அறிவுக்காக படிக்கிறத மார்க்கம் தடுக்கல. நியாயப்படுத்தி அதை வாதம் வைக்கக்கூடிய நிலையில் நான் அதை வந்து ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடிய நிலையில் அது படிப்பென்ற பேர்லையாவது நான் செஞ்சேன்டா அது மார்க்கம் வந்து அங்கீகரிக்காது. அப்ப நீங்க என்ன விளங்கணுமெண்டா, எதையும் படிக்கலாம், எதையும் வாசிக்கலாம் நாலேஜுக்காக. எப்ப அதை வந்து நீங்க நியாயம் கற்பிக்கிறீங்களோ அப்ப நீங்க சிறுக்கு செஞ்ச பாவத்தை செய்றீங்க. நியாயம் கற்பிக்காமல் சில வார்த்தைகள், இவர் தனக்கு கடவுளுடைய ஆற்றல் இருப்பதாக சொல்லி இருக்கிறார், ஆனால் நாங்கள் அதை விசுவாசம் கொள்ள மாட்டோம் என்று அவர் சொல்லி இருக்கிறத எடுத்துக்காட்டாக சொன்னா கூட அது சிறுக்காகாது. இந்த மாதிரி ஒரு அடிப்படையில நீங்க பாடநெறிகளை அமைச்சு கொள்ளணும். இணை வைத்தலை வந்து ஆதரிச்சு வாதங்கள் வைக்கக்கூடாது, பட்டிமன்றம் கூட நடத்தக்கூடாது, கவிதை இயற்றக்கூடாது. ஒரு கொள்கை ரீதியாக நீங்க எந்த ஒரு நியாயத்தையும் கற்பிக்காமல் நிர்பந்தமும் யாரும் எங்களுக்கு வரல. கல்விக்காக புத்தகம் படிக்கிறோம் என்ற அடிப்படையில் படிச்சா அதை வந்து யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. ஒரு திரை கதையில ஒரு சாமியை கும்பிடுற மாதிரி ஒரு காட்சி போகுது, நான் இதை பார்க்கிறேன், பார்த்ததுனால நான் சாமி கும்பிடுறத அனுமதிச்சேன் அர்த்தமா? இல்ல. அங்க சாமி கும்பிடுறத சரியான டைம்ல போயிட்டு காளி அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சா பாருங்க, இப்ப அவருக்கு வேண்டுதல் நிறைவேறும். கதையில இருக்கிறத நான் வர்ணிச்சு பேசிட்டேன்னா பாவம். ரசூலோட காலத்துல ரசூலோட மனைவிமார்கள் கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்களை பார்த்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வர்ணிக்கிறாங்க. ஆஹா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அழகான முறையில வர்ணிச்சு வச்சுக்கிறாங்க சிலையா அப்படின்னு சொல்லும்போது ரசூலாக்கு முகம் சிவக்குது. அவர்கள் வந்து நல்லடியார்களை வணங்கி கொண்டிருக்கிறாங்க, நீங்க அதை வர்ணிப்பீங்களா? அதை வர்ணிக்காதீங்க, சிலை வணக்கத்தை நீங்க வர்ணிச்சு பேசாதீங்கன்னு ரசூலா கண்டிக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மாத்துல் மூமின்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை அந்த சிலையை பார்க்க போனதை தடுத்தாங்களா? கோயிலுக்கு போயிட்டு பார்த்தாங்களே, கிறிஸ்தவ ஆலயத்துல போயிட்டு அந்த சிலையை பார்த்தாங்களே, அதை தடுக்கல. படிக்கிறதை தடுக்கல. எதை தடுத்தாங்க? வர்ணிப்பதை தடுத்தார்கள். ஏன்? அந்த வர்ணனை சிறுக்குக்கு இட்டு சென்றக்கூடாது. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சு கொண்டா சரி. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இத்தோடு கேள்வி பதில் நிகழ்ச்சியும் நிறைவடைகிறது. அடுத்த கட்டமாக இன்ஷா அல்லாஹ் இந்த 2 நாள் வதிவிட பயிற்சி முகாமில் இறுதி சந்தர்ப்பமாக சான்றிதழ் வழங்கப்படுகின்ற மற்ற நிகழ்வுகள் இடம்பெற இருக்கிறது. அதிலே ஒத்துழைப்பு வழங்கி செல்லுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய மாணவ மாணவிகளுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம் என்றதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோட கருத்துக்கள் ஊடாக நாங்கள் விலகி கொண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.